Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 2025ஆம் ஆண்டிற்கான புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகியுள்ள நிலையில் குருநாகல் மாவட்டம் ibbagamuwa கல்வி வலய முஸ்லிம் பாடசாலைகளில் புலமை பரிசில் பரீட்சையில் வெட்டு புள்ளிகளுக்கு மேலாக சித்தி எய்திய மாணவர்களின் விபரம் தொடர்பாக TNS மீடியாவின் ஓர் கண்ணோட்டம் இதோ. அன்னூர் மத்திய கல்லூரி panahamuwa இப்பாடசாலையில் 2025ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி எய்திய 10 மாணவர்களின் விவரங்கள் இதோ. ஹமீதியா முஸ்லிம் மகா வித்தியாலயம் கும்பலங்க இப்பாடசாலையில் 2025ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி எய்திய 3 மாணவர்களின் விவரங்கள் இதோ. தெலும்புகொள்ள முஸ்லிம் மகா வித்தியாலயம் தெலும்புகொள்ள இப்பாடசாலையில் 2025ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி எய்திய 2 மாணவர்களின் விவரங்கள் இதோ. மடிகே முஸ்லிம் மகா வித்தியாலயம் முதுந்துவ இப்பாடசாலையில் 2025ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி எய்திய 2 மாணவர்களின் விவரங்கள் இதோ. அல் அஷ்ரக் மகா வித்தியாலயம் thalgaspitiya இப்பாடசாலையில் 2025ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி எய்திய 2 மாணவர்களின் விவரங்கள் இதோ. அல் மினா முஸ்லிம் மகா வித்தியாலயம் பக்மிகொல்ல இப்பாடசாலையில் 2025ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி எய்திய ஒரு மாணவரின் விவரம் இதோ. அல் ஹிக்மா முஸ்லிம் மகா வித்தியாலயம் நிகடலுபொத்த இப்பாடசாலையில் 2025ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி எய்திய ஒரு மாணவரின் விவரம் இதோ. குருநாகல் மாவட்டம் ibbagamuwa கல்வி வலயத்தில் சுமார் 10 முஸ்லிம் பாடசாலைகள் அமையப்பெற்றுள்ளன. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் ibbagamuwa கல்வி வலயத்தில் 7 முஸ்லிம் பாடசாலைகளில் சுமார் 21 மாணவர்கள் சிறந்த பெறுபேறுகளை பெற்று ibbagamuwa கல்வி வலயத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். அந்த வகையில் இந்த நட்பெயரை எமக்கு பெற்று தந்த மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு அம்மாணவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர்கள், பாடசாலை அதிபர்கள் மற்றும் பெற்றோர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.